திண்டுக்கல் மாநகராட்சியில் வரி பணம் ரூபாய் 4.69 கோடி மோசடி செய்த வழக்கில் மேலும் இருவர் கைது. திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் பொதுமக்களிடம் வரி வசூலிக்கப்பட்டு வரி பணம் ரூபாய் 4.69 கோடி மோசடி செய்ததாக கடந்த வருடம் குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து மாநகராட்சி ஆணையர் தரப்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் முத்துலட்சுமி, எஸ்ஐ கார்த்திகேயன் ஆகியோர் விசாரணையை தொடங்கினர். அதன்படி வரி வசூல் மையத்தில் இளநிலை உதவியாளர் கருவூலர் சரவணன் முக்கிய குற்றம் சாட்டப்பட்டவராக கைது செய்யப்பட்டார். மேலும் இந்த மோசடியை கண்டறிந்து தடுக்கத் தவறியதாக கண்காணிப்பாளர் சாந்தி, இளநிலை உதவியாளர் சதீஷ், நிர்வாக அலுவலர் வில்லியம் சகாயராஜ் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டனர். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இ-சேவை மையம் நடத்தி வந்த போலி ஆவணங்கள் தயார் செய்த சரவணனுக்கு உதவிய அவருடைய நண்பர் ரமேஷ் ராஜா கைது செய்யப்பட்டார். மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறை நடத்திய தொடர் விசாரணையில் மாநகராட்சியில் மோசடி செய்த பணத்தை தலா ரூபாய் 30 லட்சத்தை வட்டித் தொழிலுக்காக திண்டுக்கலைச் சேர்ந்த இளஞ்செழியன் மற்றும் ஸ்ரீராமபுரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் விற்பனையாளரான சாணார்பட்டி முரளி ஆகியோரிடம் மாநகராட்சியின் இளநிலை உதவியாளராக பணியாற்றிய மாநகராட்சி பணத்தை கையாடல் செய்த குற்றத்தில் தொடர்புடைய சரவணன் கொடுத்துள்ளார். முக்கிய குற்றம் சாட்டப்பட்ட சரவணன் ஜாமீனில் வெளியே வந்து தான் கொடுத்த பணத்தை இளஞ்செழியன் மற்றும் முரளியிடம் கேட்டபொழுது இருவரும் பணத்தை தர மறுத்துள்ளனர். இதனை அடுத்து சரவணன் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். மாநகராட்சியில் கையாடல் செய்த பணத்தை இருவரிடம் வழங்கியதையும் ஒப்புக்கொண்டுள்ளார். அதன்படி தற்போது மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் இளஞ்செழியன் மற்றும் முரளி ஆகிய இருவரையும் கைது செய்துள்ளனர். மேலும் இளஞ்செழியன் மற்றும் முரளி அந்த பணத்தை வைத்து சொத்துக்கள் வாங்கியதாக தெரியவந்துள்ளது. மேலும் இருவரின் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்தி பறிமுதல் செய்வதற்கான நடவடிக்கையை காவல்துறையினர் தொடங்கியுள்ளனர்.